ஹாய் ஹலோ கைஸ், இந்த வீடியோ யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, vijay tv bhagyalakshmi அப்படின்ற serial vj Vishal வந்து பார்த்தீங்கன்னா ezhil என்ற character சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். பட் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அவர் அந்த நாடகத்தை விட்டு வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் போன வாரம் கொடுத்துருப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கான காரணம் என்னன்ற விஷயத்தை ரிவீல் பண்ணாமே இருந்தார். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் ரிவீல் பண்ணியிருக்காரு. அதுக்கான பின்னணி என்னன்றது தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது vijay tv ரொம்பவே டிஆர்பி டாப்பில் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the serial பார்த்தீங்கன்னா பாக்யலட்சுமி. இந்த நாடகத்தோட ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய அதாவது ஹோம் லேடி வந்து பார்த்திங்கன்னா அவங்க எப்படி அவங்களுடைய ஹஸ்பண்ட் இல்லாமல் முன்னேறி வராங்கன்றத கான்செப்ட். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ரெண்டாவது பிள்ளை செல்ல பிள்ளை. ஸோ இவருடைய ஹெல்ப்பு ப்ளஸ் இவங்க அம்மாவோட ஹார்ட் ஒர்க் எல்லாமே சேர்ந்து எப்படி இந்த டிஜிட்டல் உலகத்தில் முன்னேறி வராங்கன்றதை இந்த நாடகத்தோடைய கான்செப்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க ezhil என்ற ஒரு character vj Vishal. So அவர் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு இந்த நாடகத்தை விட்டே போயிட்டார். அதுக்கு பதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நவீன் என்றவர் ezhil character பண்ணிட்டு இருக்காரு. அவருமே சூப்பராக தான் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் விஜய் விஷாலோட பிளேஸில் ரீப்ளேஸ் ஆகிட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்னும் மக்கள் மனசில் ஆகலை அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் அவருடைய இன்புட்டை கொடுத்துட்டு தான் இருக்காரு நவீன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக நான் இந்த நாடகத்தை விட்டு வெளியே போயிருக்கேன் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதோடைய மியூசிக்கல் போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக அவர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாடகத்தை விட்டு ஸ்விட்ச் பண்ணி போயிட்டேன் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவரே ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிவீல் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விஜய் விஷால சின்ன திரையில் பார்த்துட்டு இருந்த நம்ம கூடிய சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாலையும் பார்க்கலாம் அப்படின்றது தான் இந்த ஒரு போஸ்டரை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காரு அவருடைய ஃபேனுக்காக அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னும் ஒரு கொஞ்சம் நல்ல vj Vishal வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சினிமா தேட்டர்லையும் பார்க்குற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய டெவலப்மெண்ட் இருக்க போகுது அப்படின்ற விஷயத்தையும் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடியே அவர் சொல்லியிருப்பார், சினிமா துறையில் ஒரு நல்ல ஒரு ரீச்சுக்கு போகணுன்றதை என்னுடைய ஆசை. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு ஸ்டெப் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன திரையிலேருந்து பெரிய திரைக்கு மூவ் ஆயிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ezhil fans? உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.